வணக்கம், welcome to a treasury of traditional cooking videos. Nagai Nimmi's VEG Kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரியன்ட் ஷார்டமாக சுவையான சமையல். இன்றைக்கு ஒரு ஃப்ரை, மொறு மொறு வறுவல், உருளைக்கிழங்கு பாகற்காய் கலந்து ஒரு பொரியல் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் கேட்குறாங்க சைட் டிஷ்ஷஸ் பொரியல் வகைகள் கொடுங்க அப்படின்றதுனால இந்த பதிவு. இந்த மாதிரி பாகற்காய் நீள நீளமாக வருது இல்லையா, இந்த மாதிரி பாகற்காயில் செய்தால் நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு மொத்தமான பாகற்காய்னால ஒரு கை அளவுக்கு வருது பாருங்கள், அப்படி இருந்தாலும் பரவாயில்லை. பட் இதை மாதிரி ஸ்லைசஸ், அதாவது இந்த நீள நீள வாக்கிலவும் ரொம்ப திக்காலும் மெல்லிசாவும் ஸ்லைஸாக நறுக்கிக்கோங்க, அவ்வளோதான். இது ஒரு உருளைக்கிழங்கு. எவ்வளோ உருளைக்கிழங்கு வந்து நான் ஒன்று தான் எடுத்துருக்கேன். அந்த அளவு ஒரு 100-150 பாகற்காய்க்கு அதையும் தோல் சீவிட்டு அதுக்கு சமமாக நானும் ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன் உருளைக்கிழங்கையும். இப்போ ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் சமைக்கிறேன், நீங்கள் எந்த எண்ணெய் சமைக்கிறீங்களோ அதை விட்டு எண்ணெய் காய்ஞ்சோடனே கடுகு ஒரு 2 மிளகாயை ரெண்டாக நாலஞ்சா கிள்ளி போடுங்க. ஒரு கருவேப்பிலை கொத்து போடுங்க, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இப்போ நம்ம சாம்பார் தூள் நான் சேர்க்குறேன். இந்த சாம்பார் தூள் பதிலாக நீங்கள் ரசப்பொடியோ இல்லை தனி மிளகாய் தூள் சேர்க்கலாம். உப்பு. இப்போ இந்த பொரியலுக்கு ஃப்ரைக்கு என்னென்ன வேணுமோ நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெயில் இது எல்லாமே சிம் பண்ணிக்கோங்க. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு எண்ணெயில் இதெல்லாம் நிறம் மாறணும். அந்த பச்சை வாடை, மிளகாய் தூளுடைய மஞ்சள் தூள், பெருங்காயம், இந்த பச்சை வாடை போனதுக்கு அப்புறமா இந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 கலந்து கிளறுங்க. கிளறதுக்கு அப்புறமா நம்ம பாகக்காயை சேர்த்துக்கலாம். பாகக்காயை சேர்த்துட்டு அவ்வளோதான். இதை ஃப்ரை பண்ணணும். கடைசி டச்சு என்ன பண்ண போகிறது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதை நல்லா வதக்குங்க. இந்த எண்ணெய், காரம், உப்பு எல்லாமே இந்த எல்லா காய்களையும் நறுக்குன பீசஸ் அண்ட் துண்டுகளில் கலரணும். அந்த வரைக்குமே பொறுமையாக மேக்ஸிமம் இது வரைக்குமே இப்போ சிம்மில் தான் நான் வச்சுருக்கேன். சிம்மிலையே வச்சு கிளறுங்க நல்லா. கொஞ்சம் டைம் எடுக்காது. இது மொத்தமே 10 நிமிஷம் தான். நறுக்கி செய்கிறதுக்கு 10 நிமிஷம் தான் ஆகும் இது. அதுக்கு மேலே டைம் எடுக்காது. மூடிட்டோம். இப்போ மூடிட்டு ஒரு 2-3 தடவை திறந்து கலந்து விடுங்க. இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம எடுத்து கலந்துருக்கோம். இதே மாதிரி பாகற்காயில் நான் நிறைய ரெசிபிஸ் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். நான் இன்றைக்கி பாகற்காய் உருளைக்கிழங்கு காம்பினேஷன் கொடுத்துருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் கத்திரிக்காய் சேர்க்கலாம், காலிஃப்ளவர் சேர்க்கலாம். பட் அதை நறுக்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீளமாக நறுக்க போகிறீங்களா, சதுரமாக நறுக்க போகிறீங்களா, அதை பார்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சு ஓரளவுக்கு முக்கால் பதம் வெந்துருச்சு பாருங்கள். நறுக்குன்னா வருது. அதாவது இதை இந்த கடாய், அதாவது நறுக்கி பார்த்தா வருது. ஆனாலுமே எனக்கு கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னாலும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் தண்ணி சேர்க்காமையும் நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த தண்ணிக்கு பதிலாக கொஞ்சம் புளிக்கரைசல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த கசப்பு தன்மை எனக்கு பிடிக்கும், நாங்கள் சாப்பிட்ருவோம். பிடிக்காதவங்களுக்கு அந்த ஒரு புளிப்பு கொஞ்சமாக, அதாவது ஒரு சின்ன சட்னி கரண்டி புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெல்லமும் சேர்த்துக்கலாம். ஆனால் எதுவுமே சேர்க்கலை. இப்போ அந்த தண்ணி விட்டு ஒரு தடவை மூடி வச்ச உடனே நல்லா எல்லாமே சாஃப்டாக வெந்துச்சு. மேக்ஸிமம் சிம்மில் தான் வச்சுருந்தேன். இப்போ நமக்கு அந்த எண்ணெய் மட்டும் தான் தெரியுது, அந்த தண்ணியெல்லாம் பிழிஞ்சு. இப்போ ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மூடி லெமன் நான் பிழிகிறேன். எங்களுக்கு இந்த லெமன் டச் பிடிக்கும். ஸோ அதனால் ஒரு மூடி லெமன் பிழிஞ்சிருக்கேன் நான். இல்லை கொஞ்சமாகவும் பிழிஞ்சிக்கலாம். இப்போ பிழிஞ்சிட்டு நான் ஆஃப் பண்ணல அடுப்பை. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு கலரு கலரி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அடுப்பில் அப்படியே வச்சுட்டிங்கன்னா மொறு மொறு ஃப்ரை ரெடி ஆச்சு. ஒரு தயிர் சாதத்துக்கோ rasam சாதத்துக்கோ இல்லை சாதத்தில் பிசைஞ்சோ chapati ரொட்டி, இந்த அக்கி ரொட்டியெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாமே இது ரொம்ப டேஸ்ட் எடுக்கும் நல்லாவே. பாகற்காய் விரும்பிகளுக்கு இது ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷாக எடுத்து செய்யலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செய்து பாருங்கள். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், இன்னும் நிறைய ரெசிபீஸ் இருக்குது, செய்து பாருங்கள். நன்றி.